Praise Lord childrens. Online children's Bible ஸ்கூலில் கலந்து கொள்ளுகிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் அன்னாள் பீட்டர், உங்கள் ஆன்ட்டி பேசுகிறேன். சில்ட்ரன்ஸ், vbsல கலந்து கொண்டு அநேக பிள்ளைகள் கிஃப்டை கொரியரில் வாங்கி கொண்டீங்க. உங்கள் வீடு தேடி கிஃப்ட்டு வந்தது இல்லையா? சரி, இப்போ நீங்கள் கிறிஸ்மஸ் அப்போ கிஃப்ட்டு பெறணும் அப்படின்னா தொடர்ந்து நீங்கள் ஒரு ஒரு வாரத்தில் ஒரு நாள் vbsன்ற போது அது டெய்லி நம்ம பண்ணோம் 10 நாள். ஆனால் இப்போ எப்படி நம்ம பண்ண போகிறோம் அப்படின்னா வாரத்தில் ஒரு நாள், வாரத்தில் ஒரு நாள் ஆன்ட்டி கதைகளை சில்ட்ரன்ஸ் பைபிள் ஸ்கூல் கதைகள், பாடல்கள், மனப்பாட வசனம், கிராஃப்ட்டு எல்லாவற்றையும் யூடியூப்பில் எப்பவும் போல் அனுப்பிடுவேன். நீங்கள் என்ன பண்ணணும்னா கதையை பார்த்துட்டு கேள்விக்கான பதில், அப்புறம் மனப்பாட வசனம், அப்புறம் அழகான கிராஃப்ட்டு. சரிங்களா? இதை அழகாக நீங்கள் பண்ணி ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆன்ட்டிக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்பும் பொழுது கிறிஸ்மஸ்க்கு முன்னாடியே உங்களுக்கு கிஃப்டை ஆன்ட்டி கொரியர் அனுப்புவேன். சரிங்களா? உங்களுக்கு ரொம்ப அழகிய கிஃப்ட்டு, சிறந்த கிஃப்டை ஏசப்பா நிச்சயம் வாங்கி கொடுக்க உதவி செய்வாங்க. ஏசப்பா சிறந்தவர் இல்லையா? அவர் சிறந்தது தான் உங்களுக்கு கொடுப்பார். உங்களை ரொம்ப நேசிக்கிறாரு. சரிங்களா? நீங்கள் எல்லாரும் கர்த்தரை அறிகிற அறிவினால் நிரப்பப்படணும் என்பதுதான் எங்களுடைய முழு நோக்கம். சரிங்களா சில்ட்ரன்ஸ்? இப்போ எல்லாரும் இருக்கிற இடத்துல ஜெபம் பண்ண போகிறோம். சரிங்களா? எல்லாம் முழங்கால் படியிடுங்க, கண்களை மூடுங்க பார்க்கலாம். இப்போ ஆன்ட்டி கூட சேர்ந்து ஜெபம் பண்ணுறீங்களா? ஸ்தோத்திரம் ஏசப்பா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் திரியேக தேவனுடைய நாமத்திற்கு கோடான கொடி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம் தகப்பனே. அப்பா, அந்த Jesus loves all online children's Bible ஸ்கூலிலே கலந்து கொள்ளுகிற பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. அவர்கள் சகோதர சகோதரிகளை ஆசீர்வதிப்பீராக. அவர்கள் பெற்றோர்களை ஆசீர்வதிப்பீராக ராஜா. அப்பா, சிறு பிள்ளைகளிடத்தில் வருவதற்கு இடம் கொடுங்கள், அவர்களை தடை பண்ணாதிருங்கள். தேவனுடைய ராஜ்யம் அப்படிப்பட்டவர்களுடையது என்று சொன்ன தகப்பன் அப்பா, சிறு பிள்ளைகளின் தலைகள் மீது கைகளை வைத்து அவர்களை ஆசீர்வதித்த நல்ல தகப்பன் நீர் அல்லவோ ராஜா. தகப்பனே, தானியேலுக்கு அருளின 10 மடங்கு ஞானத்தை அப்பா அந்த சண்டே ஸ்கூலில் கலந்து கொள்ளுகிற பிள்ளைகளுக்கு நீர் அருளி செய்வீராக ராஜா. வேதத்தின் கதைகள், மனப்பாட வசனங்கள், பாடல்கள், கிராஃப்ட் வழியாக என் தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாகப்பா. விதைக்கிற விதைகள் ஆண்டவரே 100 மடங்கு பலனை என் கர்த்தருக்கென்று கொடுக்கட்டும் ஆண்டவரே. அப்பா, பிள்ளைகள் வருங்காலத்திலே அவர்கள் குடும்பத்துக்கும் சபைக்கும் தேசத்திற்கும் ஆசீர்வாதமாக இருக்கணும் ஆண்டவரே. உங்க கரத்திலே பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. தொடக்கம் முதல் முடிவு மட்டும் உடைய பிரசன்னம் பிள்ளைகளை ஆட்கொள்ளட்டும். இயேசு கிறிஸ்து நாமத்தினால் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன்.
Praise the Lord childrens. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கதையின் தலைப்பு பேதுருவும் கொர்நேலியுவும். பேதுருவும் கொர்நேலியுவும் இவங்களை பற்றிய கதையை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேவா சில்ட்ரன்ஸ்? அப்போஸ்தலர்கள் 10ஆம் அதிகாரத்தில் எழுதப்பட்ட சம்பவத்தை ஆன்ட்டி உங்களுக்கு கதையா சொல்ல போறேன். கவனமா கேளுங்க. அப்பதான் கதையின் இறுதியில கேட்கப்படுற கேள்விகளுக்கு உங்களால கரெக்டா பதில் சொல்ல முடியும். கொர்நேலியு என்ற ஒரு மனுஷன் இருந்தான். இந்த மனுஷன் 100க்கு அதிபதியா இருக்கிறாரு. அதாவது கவர்மெண்ட்ல நல்ல ஒரு போஸ்டிங்ல இருக்கிறாரு. சரிங்களா? 100க்கு அதிபதி. ஓகேங்களா? ஒரு பெரிய அதிகாரியா இவர் இருக்கிறாரு. இவர் செசாரியா என்ற பட்டணத்துல வாழ்றாரு. இவர் இந்த மனுஷனுடைய பேரை நம்ம இன்னொரு தடவை சொல்லலாமா? எல்லாரும் சத்தமா சொல்லுங்க, கொர்நேலியு. சத்தமா சொல்லுங்க பார்க்கலாம். கொர்நேலியு.
கொர்நேலியு.
ஆமா, கொர்நேலியு. இந்த பேர் நல்லா ஞாபகத்துல வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இந்த கொர்நேலியு என்பவர் எப்படிப்பட்டவரா வாழ்ந்தாருன்னா தேவ பக்தி உள்ளவரா இருந்தாராம். எப்படி இருந்தாராம்? தேவ பக்தி உள்ளவரா, அதாவது கர்த்தருக்கு பிரியமாக வாழ்ந்தாராம். அவர் மட்டும் கர்த்தருக்கு பிரியமா வாழலங்க, அவர் குடும்பத்துல இருக்கிற எல்லாருமே, அவங்க மனைவி, பிள்ளைங்க மற்றும் அவங்களுடைய பேரண்ட்ஸ் யார் இருந்தாலும் எல்லாருமே கர்த்தருக்கு பிரியமா வாழ்ந்திருக்கிறாங்க. அவருங்க வீட்டாரோடு கூட தேவனுக்கு பயந்தவரா இருந்தாராம். அது மட்டும் இல்லாம இவர் செய்த மிகப்பெரிய காரியம், கர்த்தருக்கு பிரியமான காரியம் என்னன்னா, இவர் தான தர்மங்களை செய்தார். ஹல்லேலூயா. தேவனுக்கு பிரியமாக இருப்பது கொடுப்பது. தேவனுக்கு பிரியமானது எது? கொடுப்பது. உடை இல்லாதவர்களுக்கு உடைகளை கொடுப்பது, உணவு இல்லாதவர்களுக்கு உணவை கொடுப்பது மிகப்பெரிய கர்த்தருடைய பார்வையில பிரியமான செயல். அந்த செயல் அவர் என்ன பண்ணாராம்? எப்பவுமே செய்வாராம், தேவனுடைய நாமத்துல செய்வாராம். அது மட்டும் இல்லாமல் இவர் ஜெபித்து கொண்டிருக்கிற வேளையில் இவர் என்ன பண்ணிட்டு இருக்கும் பொழுது, ஜபம் பண்ணிட்டு இருக்கும் பொழுது ஒரு ஏறக்குறைய 9ஆம் மணி நேரத்துல ஜெபம் பண்ணிட்டே இருக்கிறாராம். ஜெபம் பண்ணிட்டு இருக்கும் பொழுது ஒரு தேவ தூதன் அவர் ஜெபம் பண்ற பிளேஸ்க்கு வந்தாராம். ஜெபம் பண்ற பிளேஸ்க்கு வந்து சொன்னாராம், கொர்நேலியுவே அப்படின்னு கூப்பிட்டாராம். அது அப்படியே ஒரு தரிசனமா பாக்குறாராம். ஒரு தேவ தூதன் வந்து இவர் ஜெபிக்கும் பொழுது கொர்நேலியுவே அப்படின்னு கூப்பிடுறத பாக்குறாரு. உடனே அந்த தேவ தூதனை அவர் உற்று பார்த்து என்ன பண்றாரு? பயப்படுறாரு. பயந்துகிட்டே ஆண்டவரே அப்படின்னு கூப்பிடுறாரு. அப்ப அந்த தேவதூதன் சொல்றாரு, உன் ஜபங்களும் உன் தான தர்மங்களும் தேவனுக்கு நினைப்பூட்டுதலாக அவருடைய சந்ததியில் வந்து எட்டிருக்குப்பா. நீ என்ன பண்ணு, யோய்பா பட்டணத்துக்கு மனுஷனை அனுப்பு. இப்ப கொர்நேலியு இருக்கிறது எந்த பட்டணம்? செசாரியா என்ற பட்டணம். தேவதூதன் என்ன சொல்றாருன்னா, நீ யோய்பா பட்டணத்துக்கு ஆள் அனுப்பு, மனுஷங்களை அனுப்பு. அங்க பேதுரு என்ற மறுபேர் கொண்ட சீமோன்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருப்பாரு. அவர் என்ன பண்ணு, ஆள் அனுப்பி கூப்பிடு. இப்ப அவர் எங்க இருக்கிறாருன்னா, தோலெல்லாம் பதனிடுவாங்க, அவங்க தோலெல்லாம் பதனிடுகிறவனுடைய சீமோன் வீட்டில தான் பேதுரு இருக்கிறாரு. அவருடைய வீடு எங்க இருக்குன்னா பீச் ஓரமா இருக்கு, கடலோரமா இருக்கு. நீ போயிட்டு கூப்பிடு, ஆள் அனுப்பி அவங்கள கூப்பிடு, அவரை கூட்டிட்டு வர சொல்லு, அவர் வந்து பேசுவாரு, உங்ககிட்ட அவர் என்ன சொல்றாரோ அதன்படி செய்யி அப்படின்னு சொல்லிட்டு தேவ தூதன் வந்து சொல்றாரு. தேவ தூதனே வந்து பேதுருவை பத்தி சொல்றாருன்னா அப்ப பேதுரு எப்படிப்பட்டவராக இருப்பார்? அவர் ஒரு அப்போஸ்தலர். பேதுரு என்பவர் ஏசப்பாவுடைய 12 சீஷர்களில் ஒருவர், தலைவராக பொறுப்பெடுக்கப்பட்டவர். எல்லா சீஷர்களுக்கும் தலைவராக பேதுருவை வந்து ஏசப்பா நியமிக்கிறாரு. ஓகேங்களா? அந்த பேதுருவை தான் போய் பார்க்கணும், அந்த பேதுருக்கிட்ட நீங்க பேசணும், அதனால ஆள் அனுப்பி பேதுருவை கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லி தேவ தூதனே வந்து ஜபம் பண்ற வேலையில சொல்றாரு. உடனே அந்த கொர்நேலியு என்ன பண்றாரு? கீழ்ப்படுகிறார். முதல்ல என்ன பண்றாரு? கீழ்ப்படுகிறார். கீழ்ப்படிஞ்சு என்ன பண்றாரு? உடனே ஆள் அனுப்புறாரு. இப்ப பாருங்க, பேதுரு இருக்கிறாரு. இப்ப யாராவது வந்து நம்ம வீட்டுல வந்து வாங்கப்பா உங்களை கூப்பிடுறாங்கன்னு சொன்னா போலாமா? சொல்லுங்க பார்க்கலாம். இப்போ உங்களை யாராவது வந்து ஸ்கூல்ல நீங்க இருக்கீங்க, உங்களை வந்து கூப்பிடுறாங்க, உங்க வீட்டில் இருக்கிறவங்க கூப்பிடுறாங்க வாங்கன்னு சொன்னா நீங்க போவீங்களா? போகக்கூடாது. உங்க வீட்டில் இருக்கவங்க பேரே சொன்னா கூட நீங்க என்ன பண்ணக்கூடாது? மூஞ்சி முகம் தெரியாதவங்க யார் கூப்பிட்டாலும் போகவே கூடாது. சரிங்களா? உங்க பேரண்ட்ஸே வந்து கூப்பிட்டாதான் நீங்க போகணும். உங்க பேரண்ட்ஸ் அப்பா அம்மா, உங்க மாமா அத்தை, அதாவது உங்க தாத்தா பாட்டின்னு உங்களுக்கு நல்லா உங்க பேரண்ட்ஸு உங்க தாத்தா பாட்டி கூப்பிட்டா மட்டும்தான் நீங்க போகணுமே தவிர மூஞ்சி முகம் தெரியாதவங்க யார் கூப்பிட்டாலும் நம்ம போக மாட்டோம். இல்லைங்க எங்களுக்கு யாரும் தெரியாதுங்க, நாங்கள் வரமாட்டோம் அப்படிதானே நீங்க சொல்லுவீங்க. அப்ப பேதுரு கிட்ட மட்டும் கொர்நேலியு ஆள் அனுப்பி நீங்க வாங்க எங்க தலைவர் கூப்பிடுறாரு அப்படின்னு கூப்பிட்டா பேதுரு போவாரா? கண்டிப்பா போக மாட்டாரு. கரெக்டுங்களா? அப்ப பேதுருக்கு ஒரு தரிசனத்தை தேவன் வந்து காட்டுறாரு. சரிங்களா? எப்படி காட்டுறாருன்னு நம்ம பார்ப்போமா? என்னன்னா, யோப்பா பட்டணத்துல பேதுரு என்ன பண்றாரு? ஜெபம் பண்ணிட்டே இருக்கிறாரு. அப்புறம் ஜெபம் பண்ணிட்டே இருக்கும் பொழுது என்ன பண்றாருன்னா, அவருக்கு சரி பசியா இருக்கு, சரி அவருக்கு சாப்பாடு ஆயத்தம் பண்றாங்க. சரி சாப்பாடு சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஜெபிச்சுட்டே இருப்போம் அப்படின்னு அவர் ஜெபிச்சுக்கிட்டே இருக்கும் பொழுது அவர் திடீர்னு தரிசனம் பார்க்கிறாரு. பேதுரு என்ன பார்க்கிறாரு? தரிசனம் பார்க்கிறாரு. ஞான திருஷ்டி அடைந்து அப்படின்னா தரிசனம் பார்க்கிறாரு. எப்படி தரிசனம் பார்க்கிறாருன்னா, திடீர்னு வானம் திறக்குது. அப்படியே வானம் வந்து அப்படியே திறக்குது. அவர் வீட்டுக்குள்ளதான் இருக்கிறாரு. ஆனா அவர் எப்படி தரிசனம் பார்க்கிறாருன்னா, வானம் திறக்கிறத பார்க்கிறாரு. வானத்துல இருந்து 4 முனையிலையும் கட்டப்பட்ட பெரிய துப்பட்டி, துப்பட்டின்னா ஒரு பெரிய துணி போல, சரியா? அப்படியே ஒரு பெரிய துணி போல என்ன பண்றது, நாலு மூலையில கட்டி அப்படின்னு என்ன பண்றாங்க, அப்படியே கீழே இறக்குறாங்க. ஓகேங்களா? அது அப்படியே கீழே இறக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா அதுல அந்த துப்பட்டிக்குள்ள என்னென்னலாம் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூமியில இருக்கிற சகலவித நாலு கால் ஜீவன். நாலு கால் ஜீவன்லாம் என்னென்ன சொல்லுங்க பார்க்கலாம். யானை, புலி, சிங்கம், நாய் அப்படின்னு எல்லா நாலு கால் ஜீவனும் இருக்கு. அதுக்கப்புறம் எல்லா காட்டு மிருகங்கள் இருக்கு. ஊரும் பிராணிகள், ஊரும் பிராணிகள்னா பாம்பு, பூச்சி அப்படின்னு எல்லா அசுத்தமான மிருகங்களும் இருக்கு. எல்லா ஆகாயத்து பறவைகள், காக்கா, அப்புறம் கழுகு, ஆந்தை, குருவி, உங்களுக்கு தெரிஞ்ச பறவைகள் பேரெல்லாம் சொல்லி பாருங்க. எல்லாமே அதுல அந்த துப்பட்டிக்குள்ள எல்லாமே இருக்கு. அப்படியே அது வானத்துல இருந்து அப்படியே கீழே இறங்குது. அப்படியே பேதுருவை பார்த்த போல கீழே அப்படியே இறங்குது. உடனே ஒரு சத்தம் கேக்குது, ஒரு சத்தம் கேக்குது, பேதுருவே எழுந்திரு, அடித்து புசி. எல்லாரும் சொல்லுங்க பார்க்கலாம், பேதுருவே எழுந்திரு, அடித்து புசி என்று ஒரு சத்தம் அப்படியே பயங்கரமா கேக்குது.
அடுத்து புசி.
உடனே அதற்கு பேதுரு வந்து சொல்றாரு, அப்படியல்ல ஆண்டவரே, நான் தீட்டும் அசுத்தமாயிருக்கிற யாதொன்றையும் நான் ஒரு காலம் புசிப்பதில்லை என்றான். இப்ப நம்ம கிட்ட யாராவது வந்து சிக்கன் பீஸ் கொடுத்து சாப்பிடுங்கன்னு சொன்னா சாப்பிட்ருவோம், கரெக்டுங்களா? சரி, ஒரு எலியை ஃப்ரை பண்ணி கொடுத்தா சாப்பிடுவீங்களா? ஆக், ஓ வேணாம் வேணாம் சொல்லி ஓடியா போயிடுவோம் இல்லையா? கரெக்டுங்க தானே? நம்ம வந்து அசுத்தமானதை சாப்பிட மாட்டோம், சரிங்களா? நம்ம வந்து ஒரு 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 முடிவு வச்சுருக்கோம். நம்ம வீட்டில் கூட சரி, நம்மளும் சரி, சிக்கன் சாப்பிட்லாம், மட்டன் சாப்பிட்லாம். அதுக்கு நாய் சாப்பிடுவோமா, பூனை சாப்பிடுவோமா? கண்டிப்பாக சாப்பிட மாட்டோம், கரெக்டுங்களா? அதே மாதிரி பேதுருவும் சொல்கிறாரு, இதெல்லாம் சாப்பிடுன்னு சொல்லும் பொழுது அவர் என்ன சொல்கிறாரு? ஆஹா, நான் சாப்பிட மாட்டேன், இது தீட்டானது, அசுத்தமானது, நான் ஒரு காலம் புசிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு இன்னொரு ஒரு சத்தம் கேட்குது, தேவன் சுத்தமாக்கியவைகளை நீ தீட்டாக எண்ணாதே அப்படி ரெண்டாம் தரமும் ஒரு சத்தம் கேட்குது. அதாவது தேவன் வந்து அதை சுத்தமாக்கிட்டாரு, நீ அதை தீட்டாக எண்ணாதே அப்படின்னு செகண்ட் டைம் ஒரு சத்தம் கேட்குது. அப்போ மூன்றாம் தரம் என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த கூண்டு அப்படியே என்ன பண்ணுது, திரும்ப வானத்துக்கு அப்படியே எடுத்துக்கொள்ளப்படுது. இதை மாதிரி ஒரு 3 டைம்ஸ் அந்த சத்தம் கேட்குது. தேவன் சுத்தமாக எண்ணதை நீ தீட்டாக எண்ணாதே, தேவன் சுத்தமாக நினைச்சதை நீ தீட்டாக எண்ணாதேன்னு ஒரு 3 டைம்ஸ் கேட்டுட்டு மூணாவது தடவை என்ன ஆகுது, அப்படியே லாஸ்டா அந்த கூண்டு அப்படியே வானத்துக்கு அப்படியே மேலே போயிடுது. அப்போ பேதுரு வந்து பார்க்குறாரு அந்த தரிசனத்தை குறித்து தனக்குள்ளேயே அவர் என்ன பண்றாரு, ஒரு பக்கம் அவருக்கு சந்தோஷமா இருக்கு, இன்னொரு பக்கம் அவருக்கு ஒரு குழப்பம். அந்த நேரத்துல வந்து கோர்நேலியு ஆளுங்க அனுப்புனாரு பார்த்தீங்களா, அந்த ஆளுங்க 3 பேர் வராங்க. சரிங்களா? 2 பேர் அவங்க வீட்டு சொந்தக்காரங்க, ஒருத்தர் வந்து வேலை செய்கிறவர். சரிங்களா? வேலை செய்கிறவரில் கூட அவருக்கு தேவனுக்கு பயந்தவர், அப்படிப்பட்டவரை தான் அவர் அனுப்புகிறாரு. இந்த 3 பேருமே என்ன பண்ணுறாங்க, எத்தனை பேர் கரெக்டாக சொல்லுங்க பார்க்கலாம். 3 பேர் ஆன்ட்டி கேள்வி கேட்பேன், ஓகேங்களா? கோர்நேலியு எத்தனை பேர் அனுப்புனாரு? 3 பேர் அனுப்புறாரு. இந்த 3 பேரும் என்ன பண்ணுறாங்க, சீமோனுடைய வீட்டை விசாரித்து வாசப்படியில் நின்று கூப்பிடுறாங்க. பேதுரு இங்கே இருக்கிறாரா, பேதுரு என்று மறு பேர் கொண்ட சீமோன் வந்து இங்கே தங்கி இருக்கிறாரா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ பேதுரு வந்து மேலே என்ன பண்ணிட்டு இருக்காரு, சிந்தனை பண்ணிட்டு இருக்காரு. என்ன சிந்தனை பண்ணிட்டு இருக்காரு, வந்த கனவு என்ன, வந்த தரிசனம் என்ன, தீட்டானதை வந்து தேவன் சாப்பிட சொல்றாரே, என்ன அது, என்ன அர்த்தத்தை குறிக்குது அப்படின்னு ஒரு தியானம் பண்ணிக்கிட்டே இருக்கும் பொழுது ஆவியானவர் வந்து சொல்றாரு, இதோ 3 பேர் உன்னை தேடுறாங்க, நீ எழுந்து இறங்கி போ, ஒன்றும் சந்தேகப்படாத, அவங்க கூட போ, நானும் தான் அவங்கள வந்து அனுப்புனேன் அப்படின்னு பேதுருக்கிட்ட ஆவியானவர் உள்ள இருந்து மனசுல இருந்து சொல்றாரு. உடனே பேதுரு என்ன பண்றாரு, கோர்நேலியு மனுஷங்களை அனுப்புனார்ல, அந்த மனுஷங்களோடு கூட பேதுருவும் என்ன பண்றாரு, போறாரு. நீங்க யாரை தேடுறீங்க, என்ன தானே தேடுறீங்க, நீங்க தேடுறவரு நான் தான், நீங்க வந்திருக்கிற காரியம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, கேட்குறாரு. அதுக்கு வந்து அந்த 3 பேரும் சொல்றாங்க, நீதிமானும் தேவனுக்கு பயந்தவனும் யூத ஜனங்கள்ல நல்லவங்கன்னு பேர் பெற்ற கோர்நேலியு 100க்கு அதிபதி இருக்கிறாரு. அவர் உம்முடைய வார்த்தைங்களை கேட்கறதுக்காக உங்களை வீட்டுக்கு அழைக்கிறாரு, நீங்க வந்து நீங்க பேசணும், அதுக்காக தான் உங்களை கோர்நேலியு கூப்பிட சொல்றாரு அப்படின்னு சொல்றாங்க. உடனே பேதுரு சொல்றாரு, சரி ஓகே, நான் வரேன், நீங்கள் ஃபஸ்ட்டு எங்கள் வீட்டுக்கு வாங்க, எங்கள் வீட்டுக்குள்ளே வந்து தங்குங்க, சாப்பிடுங்க, அடுத்த நாள் உங்கள் கூட நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த 3 பேரும் என்ன பண்ணுறாரு, சாப்பாடெலாம் கொடுத்து பேதுரு உபசரித்து அடுத்த நாள் வந்து பேதுரு அவங்க 3 பேரோட கூட செசாரியா பட்டணத்துக்கு போகிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா பேதுரு வீட்டுக்குள்ளே பிரவேசிக்கும் பொழுதே கொர்நேலியு என்ன பண்ணுறாரு, கடகடன்னு போகிறாரு. போயிட்டு அவர் பாதத்தில் விழுந்து பணிந்து கொள்கிறாரு. பேதுரு என்ன பண்ணுறாரு, தூக்கி விட்டு சொல்கிறாரு, நீ ஏன்பா என் காலில் விழுற, நானும் மனுஷன்தான்ப்பா, எழுந்துரு, நானும் யாரு மனுஷன்தான் அப்படின்னு சொல்லி தன்னை தானே அவர் என்ன பண்ணுறாரு, தாழ்த்துறாரு. உடனே அவங்க 2 பேரும் பேசிட்டே உள்ளே போகிறாங்க. அப்போது அந்த வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அவர் மட்டும் இல்லை, பேதுருவோடு கூட உறவினர்கள் இருக்கிறாங்க, அவருடைய வீட்டார் இருக்கிறாங்க, கோர்நேலியோட நண்பர்கள் இருக்கிறாங்க அப்படின்னு அவங்க வீட்டில் வந்து நிறைய பேர் இருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா இப்படிதான் நம்ம இயேசுவை வந்து மற்றவர்களுக்கு சந்தர்ப்பத்தை வந்து சொல்வதற்கு ஆயத்தப்படுத்தணும். சரிங்களா? நம்ம மட்டும் நம்ம வீட்டில் வந்து ஜெபிக்கிறோம். நம்ம என்ன பண்ணணும், அநேக நேரத்தில் thanks giving prayer அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரேயரை நம்ம வீட்டில் வந்து என்ன பண்ணணும், கர்த்தர் செய்த நன்மைகளுக்காக ஒரு thanks giving prayer வந்து நடத்தலாம். நடத்தி நமக்கு தெரிஞ்ச நண்பர்கள், நம்முடைய உறவினர்கள் அவங்களெல்லாம் கூப்பிட்டு நம்ம என்ன பண்ணலாம், தேவ மனிதர்களை பேச வைக்கலாம். எதுக்காக? ஏன்னா நமக்கு கர்த்தர் செய்த ஆசீர்வாதம், கர்த்தர் நமக்கு செய்த நன்மை நம்முடைய நண்பர்களுக்கும் தெரியணும், நம்முடைய உறவினர்களுக்கும் தெரியணும். இப்படி தேவ நாம மகிமைப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, கொர்நேலியு செய்த காரியத்தை இன்னைக்கு நம்மளும் செய்கிறோம் இல்லையா? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பாருங்களேன், பேதுரு என்ன பண்றாரு, அவங்க அந்நிய ஜனங்க, யூதர்கள் இல்லை, இருப்பினும் என்ன பண்றாரு, தேவன் சொன்ன வார்த்தை, தேவன் தீட்டாக எண்ணாதத நீ தீட்டாக எண்ணாத, தேவன் சுத்தப்படுத்தினத நீ அசுத்தமாக பார்க்காத. சரிங்களா? அவருங்க என்ன பண்றாரு, எதிர் பேசாம பேதுரு என்ன பண்றாரு, கோர்நேலியுடைய நண்பர்கள், கோர்நேலியுடைய வீட்டார் அனைவர் முன்பாக என்ன பண்றாரு, இயேசுவை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி பேதுரு வந்து கேட்குறாரு, எப்படி என்ன தெரியும், என்னை எப்படி உங்களுக்கு தெரியும், நான் இருக்கிற இடம் எப்படி உங்களுக்கு தெரியும், என்னை எப்படி நீங்க கூப்பிட்டீங்க அப்படின்னு பேதுரு கேட்குறாரு. அதுக்கு கொர்நேலியு சொல்றாரு, இது போல எனக்கு ஒரு தேவ தூதன், நான் ஜெபிக்கும் பொழுது ஒரு தேவ தூதன் வந்து சொல்றாரு, இந்த மாதிரி உன்னுடைய ஜபமும் நீ செஞ்ச தான தர்மமும் என் சமூகத்துல, தேவனுடைய சமூகத்துல வந்து நினைத்தருளப்பட்டது. நீ யோப்பா பட்டணத்துக்கு ஆள் அனுப்பி அங்க பேதுரு என்ற மறுபேர் கொண்ட சீமோனை வரவழைப்பாயாக. அவன் கடலோரத்துல தோல் பதனருடைய சீமோனுடைய வீட்டுல தங்கியிருக்கிறான். அவன் வந்து உன்னிடத்தில் பேசுவான் அப்படின்னு தேவ தூதன் வந்து எனக்கு சொன்னாரு அப்படின்னு சொல்றாரு. அப்ப பேதுருக்கு ரொம்ப சந்தோஷமா ஆயிடுச்சு. அப்ப என்ன பண்றாரு பேதுரு வந்து தொடங்குறாரு, தேவன் பட்சபாதம் உள்ளவர் அல்லவே. என்ன சொல்றாரு? தேவன் பட்சபாதம் உள்ளவர் அல்லவே. அதாவது தேவன் வந்து எல்லாரையும் ஒரே மாதிரி தான் பார்க்கறாரு. ஒருத்தரை இன்னொரு மாதிரியும் இன்னொருத்தரை ஒரு மாதிரியும் அவர் பார்க்கறது இல்லை. ஏசப்பா ரொம்ப நல்லவர்னு பேசுறாரு. அந்த சிலுவையை குறித்து பேசுறாரு. சிலுவையில என்ன நடந்தது? சிலுவையின் வழியாக தான் ரட்சிப்பு வருகிறது. சிலுவையின் வழியாக தான் மக்களுக்கு, ஜனங்களுக்கு ரட்சிப்பு உண்டாகுது. நசரேயனாகிய இயேசுவை தேவன் பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார். தேவன் வந்து தன்னுடைய குமாரன் அனுப்புனாரு. அவர் வந்து இயேசுப்பா வந்து பூமியில அநேக நன்மைகளை செஞ்சு சுற்றி திரிந்தாரு அப்படின்னு இயேசுப்பா செஞ்ச நன்மையான காரியங்களை, சிலுவையின் காரியங்களை பேதுரு கோர்நேலியுடத்துல பேசிக்கிட்டே இருக்கிறாரு. அவர் பேசிக்கிட்டே இருக்கும் பொழுதே பரிசுத்த ஆவினருடைய அபிஷேகம், பரிசுத்த ஆவினருடைய வரம் என்ன ஆகுது? கோர்நேலியுடைய வீட்டார் மீது அப்படியே பரவுது. அப்படியே கோர்நேலியு வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே என்ன பண்றாங்க? பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்றாங்க. கோர்நேலியு பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்றாரு. கோர்நேலியு வீட்டில் இருக்கிறவங்க பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்றாங்க. கோர்நேலியுடைய நண்பர்கள் பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்றாங்க. இப்படியா கோர்நேலியு வீட்டில் எல்லாருமே அந்நிய பாஷைகளை பேசுறாங்க, பற்பல பாஷைகளை பேசுறாங்க. அப்ப பேதுரு வந்து சொல்றாரு, பேதுருக்கு ஒரு காரியம் நினைப்பூட்டப்படுகிறது. இந்த மாதிரி ஆவியிலையும் ஆவினாலும் தண்ணீரிலையும் ஞானஸ்தானம் பெறுவார்கள் அப்படி என்ற வசனம் அவருக்கு ஞாபகத்துக்கு வந்து சொல்றாரு. பரிசுத்த ஆவியானவர் எங்களை போல உங்களையும் நிரப்பி இருக்கிறாரு. அப்ப ஞானஸ்தானம் பெறாதபடிக்கு நீங்க தண்ணீரை விலக்க கூடாது, கண்டிப்பா நீங்க ஞானஸ்தானம் பெறணும்னு சொல்லிட்டு கர்த்தருடைய நாமத்தினால கோர்நேலியு வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்குமே என்ன பண்றாங்க? ஞானஸ்தானத்தை பேதுரு கொடுக்கிறார். பாத்தீங்கன்னா இந்த கதையிலிருந்து நீங்க என்ன தெரிந்து கொண்டீங்க?
சில்ட்ரன்ஸ், முதலாவது கர்த்தருக்கு பயந்த பிள்ளைகளாக இருக்க வேண்டும். இரண்டாவது தான தர்மங்களை செய்ய வேண்டும். தான தர்மம்னா என்ன? உடை இல்லாதவர்களுக்கு உடை கொடுப்பது, உணவு இல்லாதவர்களுக்கு உணவு கொடுப்பது, அதுபோல தான தர்மங்களையும் செய்ய வேண்டும். மூன்றாவது ஜபம் செய்ய வேண்டும். ஜபம் செய்யும் பொழுதுதான் அநேக வெளிப்பாடுகள். கரெக்டுங்களா? பேதுரு இங்கதான் இருக்கிறாருன்னு தேவ தூதரே வந்து சொல்றாரு. அதே மாதிரி பேதுருவும் ஜெபிக்கும் பொழுதுதான் தரிசனங்களையும் பார்க்கிறார். அப்படியாக நாம் ஜெபிக்கிறவர்களாக இருக்கும் பொழுதுதான் ஆவிக்குரிய கண்கள் நமக்கு திறக்கப்பட்டு நாம் தரிசனங்களை பார்க்க முடியும். சரிங்களா? தரிசனங்களை பார்க்க முடியும். உங்களுக்கெல்லாம் ஆசை இருக்கு இல்லையா, தரிசனங்களை பார்க்கணும், வானம் திறக்கிறதை பார்க்கணும்னு ஆசை இருக்கு இல்லையா? இப்ப பாருங்க, இப்படியாக அவர் பேதுரு கர்த்தருக்கு பிரியமாக வாழ்ந்து அப்போஸ்தலராக தலைவராக மாறினார். கொர்நேலியு என்ற அந்நியரும் கர்த்தருக்கு பயந்து தான தர்மங்களை செய்து கர்த்தருக்கு பிரியமான மகனாக வாழ்ந்து அவரோடு கூட அவர் வீட்டாரோடு கூட பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொண்டு கர்த்தருக்கு பிரியமான ஞானஸ்தானம் எடுத்து, இது ஒரு கதையாக பரிசுத்த வேத புஸ்தகம் எவ்வளவு ஒரு பரிசுத்தம் உள்ள வேத புஸ்தகம் சொல்லுங்க பார்க்கலாம். அந்த பரிசுத்தம் என்றாலே அது வேத புஸ்தகம் தான். சரிங்களா? அந்த பரிசுத்தம் உள்ள வேத புஸ்தகத்தை எவ்வளோ வருஷங்களாக எவ்வளோ மொழிகளில் எழுதப்பட்டிருக்கிறது. ஆனா இன்றைக்கு வரைக்கும் நம்ம கொர்நேலியு என்ற பெயரை நம் வாயில உச்சரிக்கிறோம்னா அதற்கு காரணம் அவர் கர்த்தருக்கு பிரியமாக வாழ்ந்ததால தான். சரிங்களா? இன்னைக்கும் நம்ம பேர் சரித்திரத்தில் இடம்பெறணும். சரித்திரத்துல நம்ம பேர் இடம்பெறணும்னா நம்ம கர்த்தருக்கு பிரியமா வாழ்ந்து காட்டணும். கர்த்தருக்கு பிரியமாக வாழும் பொழுதுதான் நம் பேர் சரித்திரத்தில் இடம்பெறும். கர்த்தருக்கு பிரியமுள்ள பிள்ளைகள் என்று பரலோகத்திலும் இடம்பெறும். சரிங்களா? அப்ப நீங்க கர்த்தருக்கு பிரியமா வாழ்ந்து காட்டுவீங்களா? கொர்நேலியு போல நீங்களும் கர்த்தருக்கு பிரியமானவர்களாக வாழ்ந்து காட்டணும். சரிங்களா? இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
சில்ட்ரன்ஸ், இப்போ ஆன்ட்டி உங்களை 3 கொஸ்டின் கேட்க போகிறேன். கேட்கட்டுமா? பேதுரு தரிசனமாக என்ன பார்த்தார்? பேதுரு தரிசனமாக என்ன பார்த்தார்? இதுதான் question number 1. Question number 2, பேதுரு யார் வீட்டிற்கு போனார்? பேதுரு யார் வீட்டுக்கு போனார்? இதுதான் question number 2. Question number 3, கொர்நேலியு வீட்டார் பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொண்ட பின் டேஷ் எடுத்தார்கள். கொர்நேலியு வீட்டார் பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொண்ட பின் டேஷ் எடுத்தார்கள். இந்த 3 கொஸ்டினுக்கான ஆன்சரையும் ஸ்கிரீன்ல தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆன்ட்டிக்கு ஆடியோ அனுப்புங்க சில்ட்ரன்ஸ்.
கொர்நேலியு மனுஷன் ஒருவன் இருந்தான், கர்த்தருக்கு பிரியமாக வாழ்ந்தான், கர்த்தருக்கு பிரியமாக வாழ்ந்தான். அவன் ஜெபங்களும் தான தர்மங்களும் அவன் ஜெபங்களும் தான தர்மங்களும் கர்த்தர் சந்நிதியில் எட்டியது.
அவன் ஜபங்களும் தான தர்மங்களும் கர்த்தர் சந்நிதியில் எட்டியது.
கர்த்தர் சந்நிதியில் எட்டியது.
கர்த்தர் சந்நிதியில் எட்டியது.
பேதுரு வந்தார், சிலுவை பற்றி பேசினார்.
பேதுரு வந்தார், சிலுவை பற்றி பேசினார்.
சிலுவை பற்றி பேசினார். பரிசுத்த ஆவியை பெற்றுக் கொண்டார்கள்.
பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொண்டார்கள்.
பரிசுத்த ஆவியை பெற்றுக் கொண்டார்கள். ஞானஸ்தானமும் எடுத்துக்கொண்டார்கள்.
ஞானஸ்தானமும் எடுத்துக்கொண்டார்கள்.
ஞானஸ்தானமும் எடுத்துக்கொண்டார்கள். எல்லாம் கை தட்டுங்க பார்க்கலாம்.
சில்ட்ரன்ஸ், இப்போ நம்ம மெமரி Verse சொல்லலாமா? ஆன்ட்டி கூட சேர்ந்து நீங்களும் மெமரி Verse சொல்லுங்க. வசனத்தை கேட்டவர்கள்
வசனத்தை கேட்டவர்கள் யாவர் மேலும்
யாவர் மேலும் பரிசுத்த ஆவியானவர்
பரிசுத்த ஆவியானவர் இறங்கினார்.
இறங்கினார். அப்போஸ்தலர் 10ஆம் அதிகாரம் 44ஆம் வசனம்.
அப்போஸ்தலர் 10ஆம் அதிகாரம் 44ஆம் வசனம்.
சில்ட்ரன்ஸ், இந்த மெமரி வர்ஸை மெமரி பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆடியோ அனுப்புங்க சில்ட்ரன்ஸ். சில்ட்ரன்ஸ், இப்போ நம்ம Drawing டைமுக்கு வந்திருக்கிறோம். பேதுரு தரிசனம் பார்த்தார் இல்லையா? வானத்திலிருந்து ஒரு துப்பட்டி வந்தது. அதில் சகலவித நாட்டு மிருகங்கள், காட்டு மிருகங்கள், அப்புறம் ஊரும் பிராணிகள், பறவைகள் அனைத்தும் வந்து இது எதுவுமே தீட்டு கிடையாது, நான் பரிசுத்தப்படுத்தியிருக்கிறேன், புறஜாதிகளுக்கு போய் சுவிசேஷம் அறிவி அப்படின்னு கர்த்தர் தரிசனத்தின் வழியாக பேதுரு கிட்ட பேசினாரு இல்லையா? இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஏதாவது ஒரு Drawing, இப்போ ஆன்ட்டி வந்து நிறைய பிக்சர்ஸ் வந்து உங்களுக்கு அனுப்பியிருக்கேன். ஈஸியான பிக்சர்ஸ் தான் அனுப்பியிருக்கேன். எல்லா பிக்சர்ஸுமே நீங்கள் Drawing பண்ணி அனுப்பணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் செலெக்ஷன் பண்ணிக்கோங்க. எந்த Drawing உங்களுக்கு ஈஸியாக இருக்கோ அந்த Drawing ஐ நீங்கள் அழகாக Drawing பண்ணி கலர் பண்ணி எனக்கு வசனத்தையும் மனப்பாட வசனத்தையும் அதில் எழுதி எனக்கு ஃபோட்டோ எடுத்து இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. ஓகேவா சில்ட்ரன்ஸ்? எல்லா Drawing கும் வேணாம், உங்களுக்கு எந்த Drawing ஈஸியாக இருக்கோ அந்த Drawing மட்டும் பண்ணால் போதும். ஓகேங்களா சில்ட்ரன்ஸ்? இப்போ நம்ம எந்த ஜெப குறிப்புக்காக ஜெபிக்க போகிறோன்னா, இந்த வாரத்தில் எல்லாருமே ஸ்கூலுக்கு போக போகிறீங்க இல்லையா? 2 மாதங்கள் லீவு முடிஞ்சு இப்போ நீங்கள் புதிதாக கிளாஸ்க்கு போக போகிறீங்க. கர்த்தர் உங்களுக்கு புதிய புத்தகங்கள் எல்லாவற்றையும் வாங்கி கொடுக்குறாங்க இல்லையா? எத்தனையோ பிள்ளைகள் ஃபீஸ் கட்ட முடியாமல் கஷ்டப்படுவாங்க, புக்ஸ் வாங்க முடியாமல் கஷ்டப்படுவாங்க இல்லையா? அது மட்டும் இல்லாமல் புதிய கிளாஸ்க்கு போகும் பொழுது எப்படி இருக்குமோன்னு பயம் இருக்கும். அதனால் எல்லாவற்றுக்காகவும் இப்போ நம்ம ஜெபம் பண்ணுவோமா? ஸ்தோத்திரம் ஏசப்பா, நன்றிகளையும் ஸ்தோத்திரங்களையும் ஏறெடுக்கிறோம். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் திரியேக தேவனுடைய நாமத்திற்கு கொடான கொடி ஸ்தோத்திரங்களை ஏறெடுத்து நாங்கள் ஜெபங்களை ஏறெடுக்கிறோம். ஆண்டவரே, நீர் ஒருவரே தகப்பனே, சிறு பிள்ளைகளை நேசிக்கிறீரப்பா. சிறு பிள்ளைகளிடத்தில் வருவதற்கு இடம் கொடுங்கள், அவர்களை தடை பண்ணாதிருங்கள். தேவனுடைய ராஜ்யம் அப்படிப்பட்டவர்களுடையதுன்னு சொன்னீங்க ராஜா. சிறு பிள்ளைகள் மீது தலைகள் மீது கைகளை வைத்து அவர்களை ஆசீர்வதித்த நல்ல தகப்பனப்பா, இந்த சண்டே ஸ்கூல்ல கலந்து கொண்டிருக்கிற பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பீராக. தகப்பன், எங்கள் தேசம் எங்கும் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. அப்பா, புதிய வருடத்தில் அப்பா புதிய கிளாஸுக்கு செல்லுகிற பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. பள்ளிக்கூடத்திற்கு செல்லும் போது பயம் இருக்கக்கூடாது ராஜா. அப்பா தகப்பனை, புதிய வகுப்பில புதிய டீச்சர்கள் வரலாம், நன்றாக கோச்சிங் கொடுக்க உதவி செய்யுங்கப்பா. மிஸ் சொல்லித்தர பாடங்கள் எல்லாம் பிள்ளைகளுக்கு புரிய உதவி செய்யுங்க. என் இயேசுவானவர் எப்படி ஞானத்திலும் வளர்த்திலும் தேவ கிருபையிலும் மனுஷ தயவிலும் விருத்தி அடைந்தீரோ அதுபோல ஒவ்வொரு பிள்ளைகளும் விருத்தி அடைய வேண்டும் என்று ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. விசேஷமாய் கூட அப்பா பள்ளிக்கு செல்லாத பிள்ளைகள் பள்ளிக்கு செல்லட்டும் அப்பா. பிள்ளைகளுக்கு ஃபீஸ் தேவைகளை நீர் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. காரியங்கள் ஜெயமாய் விளங்கட்டும். ஸ்கூல் நிர்வாகங்கள் இப்படிப்பட்ட பெற்றோர்களுக்கு கர்த்தாவே தகப்பனை, வறுமை கோட்டிற்கு கீழே இருக்கிற பெற்றோர்களுக்கெல்லாம் விசேஷித்த உதவிகளை ஸ்கூல் நிர்வாகங்கள் செஞ்சு கொடுக்கணும் ஆண்டவரே. நிறைய ஸ்காலர்ஷிப் பிள்ளைகளுக்கு கிடைக்கணும் கர்த்தாவே. பணம் படைத்தவர்கள் இது போன்ற ஏழை எளிய மாணவர்களுக்கெல்லாம் உதவி செய்கிறவர்கள் முன்வந்து உதவி செய்யணும் ஆண்டவரே. எத்தனையோ தொழிலதிபர்கள், அரசியல்வாதிகள், அதிகாரிகள் இருக்கிறார்கள் அப்பா. தகப்பனை, ஏழை எளிய பிள்ளைகள் தகப்பனை மேற்கொண்ட படிப்புக்கு தேவையான காரியங்களை ஆண்டவரே அவர்கள் பொறுப்பெடுத்து கொள்ள உதவி செய்யுங்கப்பா. ஸ்கூல் பேக்ஸ், புக்ஸு எல்லாம் புதிதாக வாங்க உதவி செய்யுங்க கர்த்தாவே. உங்க கரத்துல கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, பிள்ளைகளுக்கு நீர் விசேஷித்த கல்விமானி நாவை கொடுத்து ஆசீர்வதிப்பீராக. பிள்ளைகள் ஸ்கூலுக்கு போவது மிகவும் சந்தோஷமாய் நினைத்து ஸ்கூலுக்கு போகணும் ஆண்டவரே. உம்மை அறிகிற அறிவினால் பிள்ளைகள் நிரப்பப்படணும் ஆண்டவரே. அப்பா, சரீர பலவீனங்கள் நீங்கி பிள்ளைகள் சுகமாய் இருக்கணும் ஆண்டவரே. எந்த பிள்ளைகளும் பலவீனமாய் இருந்துடக்கூடாதப்பா. சுகத்தாலும் பலத்தாலும் ஆரோக்கியத்தாலும் நிரப்பி பிள்ளைகளை நீ ஸ்கூலுக்கு செல்ல நீர் கிருபை பாராட்டுங்கப்பா. பிள்ளைகள் போகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கணும், வருகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கணும் ஆண்டவரே. நீர் அவ்விதமாய் பாதுகாத்து ஆசீர்வதித்து வழிநடத்தி செல்லுவீராக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினால் பிதாவே, ஆமேன். சொல்லுவோம் சில்ட்ரன்ஸ், என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழு உள்ளமே கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி.
அவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு பரிசுநாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்ய சகல உபகாரங்களையும் மறவாதே.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகரணங்களை மறவாதே. ஆமேன்.
ஆமென்.
God bless you childrens. கர்த்தர் உங்களோடு கூட இருந்து அருமையாய் வழிநடத்துவார். அடுத்த வாரம் நம்ம சண்டே ஸ்கூல்ல பார்க்கலாமா? பாய்.
பாய்.